ஸோ இவங்கெல்லாம் வந்து தேச தியாகினா அப்ப நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக போராடினவங்களாம் அப்போ அவங்களாம் என்ன லிஸ்ட் சார்?
இன்றைக்கி அப்படி தானே இருக்குது. நீங்கள் பாஜக எதிர்த்துனா தேச துரோகி, பாஜக ஆதரித்தா தேச தியாகி.
தியாகி தியாகி துரோகி
முள்ள மாதிரி முடிச்சவைக்கு எவன் இருந்தாலும் சரி, பாஜக ஆதரித்தா தியாகி.
தியாகி ஆயிடுவாங்க.
ஒரு ஐம்பது நூறு கோடிக்கு அதிபதியாக இருந்தால் நீங்கள் எம்பி ஆகி ஒரு ஐம்பது கோடி ரூபாய் திமுகவுக்கு டொனேஷன் கொடுக்கணும், ஒரு ஐம்பது கோடி ரூபாய் தேர்தலில் செலவு பண்ணணும், நீங்கள் எம்பி. நீங்கள் யார் என்னன்றதெல்லாம் இல்லை, நீங்கள் என்ன பவுடர் வியாபாரம் பண்ணுறீங்களா, கஞ்சா கடத்துறீங்களா, பொம்பளையில் வச்சு வியாபாரம் பண்ணுறீங்களா, அதெல்லாம் முக்கியம் இல்லை.
ம் ம்
நூறு கோடி ரூபாய் இருந்தால் நீங்கள் திமுகவில் முக்கியமான புள்ளி.
ஓ, அங்கே பணம் தான் முக்கியம்.
திமுக மட்டும் இல்லை, பாஜக மட்டும் இல்லை, ஆர்டி எல்லாமே அப்படி தான் இருக்காங்க.
எந்த கட்சியாக இருந்தாலும் பணம் இருந்தால் தான் அங்கே இம்பார்ட்டன்ஸ்.
இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியில் ஆ ஆதவ் அர்ஜுன் ஒரு பையன் வந்து ஒரு பையன் ஒருத்தன் சேர்ந்துருக்கான்.
ம் ஆமாம்
சேர்ந்து அடுத்த நிமிஷம் துணை பொதுச் செயலராக போஸ்டிங் கொடுத்தாங்க. கொடுத்துருக்காங்களா இல்லையா?
ஆமாம்.
இன்றைக்கி அவன் வந்து மீடியாவில் அவர் தான் வந்து விடுதலை சிறுத்தை என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மீடியாவில் அவன் உட்காந்து பேசுகிறாப்புல. சரி, ஆதவ அர்ஜுனாவுக்கும் விடுதலை சிறுத்தைக்கு என்ன சம்மந்தம்?
என்ன சம்மந்தம்? ம்
ஒரு மயிரும் இல்லை. இந்த வழக்கு தொடுத்ததும் திமுக தான்.
ஆமாம்.
அப்போ அவர் ஜெயிலுக்கு போக காரணமானதும் திமுக தான். அவர் விடுதலை ஆனவுடனே அவர் தியாகி பட்டம் கொடுக்குறதும் திமுக தான். அதுக்காக செந்தில் பாலாஜி உத்தம புத்திரன்னு பேச முடியாது, யோகின்னு பேச முடியாது, வானத்திலிருந்து குதித்த தேவ தூதர்னு பேச முடியாது.
ம்
ஒன்றாம் நம்பர் ஃப்ராடு அயோக்கி பையன் தான்.
YouTamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க இந்திய தேசிய லீக் கட்சி தலைவர் திரு தடா ரஹீம் சார். அவங்க கிட்ட சில விஷயங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வாங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்குங்க.
தியாகிகள்னா யாரு? இப்போ ஒரு தியாகி வந்திருக்காரு, உன் தியாகம் பெரியது, உன்னோட உறுதி பெரியதுன்னு சொல்லிட்டு சில உங்களுக்கே தெரியும் அந்த மாதிரி டயலாக்லாம் வந்திருக்கு. அப்போ உண்மையிலேயே தியாகிகள் யாரு?
தியாகிகள்னு சொன்னால் ஒரு காலத்தில் வந்து இந்திய சுதந்திரத்துக்காக போராடி சிறை சென்றவர்களையும் ஸோ அதுக்காக உயிர் விட்டவர்களையும் தியாகிகளாக இந்திய அரசு கொண்டாடுறதுன்னு. சமூக ரீதியான விஷயங்களுக்கு போராடி சிறைக்கு போயிட்டு வெளியே வந்தாவோ அல்லது அவர் மரணித்தாலோ அந்த சமூகம் வந்து அவங்கள வந்து தியாகின்னு கொண்டாடும். அரசு கொண்டாடினாலும் அந்த சமூகம் தியாகியாக கொண்டாடும்.
ம்
ஆனால் ஒரு அரசியல்வாதியாக இருந்து சிறைக்கு போயிட்டு வந்து அந்த கட்சியினுடைய தலைவர் அவரை தியாகின்னு சொல்கிறாருன்னு சொன்னால், அதுவும் சிறைக்கு போயிட்டு வந்தது அந்த கட்சி நலனுக்காகன்றது இல்லை, ஊழல் வழக்கு சிறைக்கு போயிட்டு வந்திருக்கு.
ம் பண மோசடி பண்ணி.
ஆமாம்.
ம்
அப்படி இருக்கும்போது அவர் சிறையிலிருந்து வெளியே வரும்போது தியாகின்னு சொல்கிறாருன்னா அதில் ஆயிரம் அர்த்தங்கள் உள்ளடக்கப்பட்டுச்சு. ஏன்னு சொன்னால் அவர் அமைச்சராக, தமிழக அமைச்சராக இருந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கிய இலாகாக்கள் அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது.
ம்
குறிப்பாக சொல்லப்போனால் இன்றைக்கி பணத்தை பணம் கொடுக்கக்கூடிய டாஸ்மாக் அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது.
ம் ம்
மின்சாரம் அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அப்புறம் வேறு இன்னொரு
போக்குவரத்துறை சொல்லிட்டு இருந்தாங்க. ம்.
போக்குவரத்துறை முன்னாடி இருந்தது.
முன்னாடி இருந்துச்சு.
ஆமாம், இன்னொரு துறை அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது.
ஆ. ம்.
இந்த டாஸ்மார்க்கும் மின்சாரமும் பார்த்தீங்கன்னா, மின்சாரம் கூட பார்த்தீங்கன்னா மின்சாரத்தில் என்ன அப்படின்றது இல்லை. ஏன்னா மின்சாரம் வந்து வெளியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த காற்றாலை மூலியமாக வரக்கூடிய மின்சாரத்தை அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது அதில் நிறைய ஊழல்னு சொல்லிட்டு அது இந்தியா முழுக்க அது அந்த பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டே வருது.
ம் ம் ம்
அப்போது தமிழக அரசு இப்போ சமீபத்தில் கூட ஒரு பெரிய சர்ச்சையாச்சு, பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க அப்படின்னு.
ம்.
இப்போ பத்து ரூபான்னு நம்ம ஏதோ ஒரு பத்து ரூபா அது குடிக்கிறவனுக்கு தானே கவலை, நமக்கு எதுக்கு கவலை, குடிக்கிறவங்க தான் குடிச்சிட்டு போட்டோம் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி விடலாம், கடந்துட்டு போகலாம், அது ஒரு பெரிய பிரச்சனை.
ஆ. கடந்து போகலாம். ஆமாம். ம்.
ஆனால் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு பத்து அஞ்சு கோடி பாட்டிலாச்சும் விற்பனை ஆகுதுன்னு வைங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரு அஞ்சு பத்து கோடி பாட்டில் விற்பனை ஆகுதுன்னா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னா எத்தனை ஆயிரம் கோடி வந்து இவங்க சம்பாதிச்சிருப்பாங்க.
ம். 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 நீங்கள் மது பாட்டிலை பற்றி தானே பேசுகிறீங்க?
இல்லை வேற என்ன பாட்டில்?
இல்லை, பாட்டில்னு சொன்னால் சில பேருக்கு என்னன்னு தெரியாது, ஒரு சிலருக்கு புரியும், ஒரு சிலருக்கு என்னன்னு தெரியாது இல்லையா? அதனால ம்.
அதான் சொல்கிறேன், மது பாட்டில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னும் போது அப்போ எவ்வளோ கோடி ரூபாய் இவங்களுக்கு வருவாய் வரும்.
ம்.
அப்போ அந்த வருவாயை இவர் இவர் வந்து என்ன பண்ணியிருக்கணும், இவர் வந்து கட்சிக்கு அல்லது திமுக தலைமைக்கு கொடுத்துருக்கணும்.
ம். ம். ம்.
அப்போ அமலாக்கத்துறை விசாரணை பண்ணும்போது அந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தால் ஒட்டுமொத்தம் கூண்டோட கைலாசம் ஆகிடும் அவங்கள.
ம். ம்.
எல்லார் மீதும் வழக்கு பாய வாய்ப்புகள் இருந்திருக்கலாம், மேபி, புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த நேரத்தில் பெரும்பாலான ஊடகங்கள் இதை பற்றி எழுதிச்சு. ஏன்னு சொன்னால் செந்தில் பாலாஜி வாய் திறந்தாங்கன்னா ஒட்டுமொத்த திமுகவை காலின்னு பேசிகிட்டு இருந்தாங்க.
ஓகே. ஆ.
அப்படி இருக்கும்போது அவர் வந்து விசாரணையில் யாரை பற்றியும் சொல்லாமல் அந்த பழியை தானே ஏற்றுக்கிட்டு சுமாராக ஒரு ஒரு வருஷம் சிறையில் இருந்ததுக்காக, ஆ ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்ததுக்காக அவரை முதல்வர் தியாகின்னு சொல்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை, அப்படிதான் சொல்லுவாங்க.
ம். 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 ஒன்றரை வருஷம், நானூற்றி எழுபத்தோரு நாட்கள். ம். ம்.
ஏன்னா அவங்கள காப்பாற்றிட்ட கட்சியின், ஆமாம், கட்சியையும் காப்பாற்றினார், அவங்க குடும்பத்தையும் குடும்பத்தையும் காப்பாற்றினார்.
கட்சியை காப்பாத்திருக்காரு, கட்சியில இருக்கிறவங்களையும் கட்சியும் காப்பாத்திருக்காங்க. ஓகே. ம்.
அவரை போய் தியாகின்னு சொல்கிறது இல்லாமல் வேறு எப்படி அழைப்பாங்க அவங்க?
ம்.
ஆனால் தமிழக மக்களுக்கு தியாகின்னா இல்லை. ஒரு ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயிட்டு வந்தவரை தியாகியாக தமிழக மக்கள் கொண்டாடுவாங்களா? கொண்டாட முடியாது. அப்படி கொண்டாடினாங்கன்னு சொன்னால் அப்போ அவ்வளோ திருட்டு பயலுங்களுக்கும் கொண்டாட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம்.
கொண்டாட வேண்டியது இருக்கும். ஜெயிலுக்கு போயிட்டு வரவங்க எல்லாருக்குமே கொண்டாடுற மாதிரி இருக்கும்.
அப்போது அது ஒரு தவறான முன்னுதாரணம். அது ஒரு முதல்வரே இப்படி சொல்லியிருக்குது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழக மக்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சியாக இருக்குது.
ம். ம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த வழக்கு தொடுத்ததும் திமுக தான்.
ம். ஆமா.
அப்போ அவர் ஜெயிலுக்கு போக காரணமானதும் திமுக தான். அவர் விடுதலை ஆனவுடனே அவர் தியாகி பட்டம் கொடுக்குறதும் திமுக தான். எப்படின்னு சொன்னால் பாஜக இருக்குது இல்லைங்க, இப்போ வந்து மகாராஷ்டிராவில் வந்து அஜித் பவார்னு ஒருத்தர் இருக்கார்.
ஆமா. ம்.
யாருன்னு சரத்பவாருடைய அண்ணன் மகன் அஜித் பவார், தேசியவாதி காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவராக இருந்து வரவர், முக்கியமான ஆளுமையாக இருந்தார் தேசியவாதி.
அஜித். ம். ம்.
ஏன்னா அண்ணன் மகன்றதுனால கொஞ்சம் செல்வாக்கு இருந்தது அவருக்கு. அவர் வந்து அவர் மீது பாஜக வச்ச குற்றச்சாட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஒட்டுமொத்த மகாராஷ்டிராவிலையும் கொள்ளடிச்சு பல ஆயிரம் கோடியை சேர்த்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரமே பண்ணாங்க.
ம்.
யார்? பாஜக.
ம்.
இது போன்ற தேச துரோகிகளுக்கு கடுமையான சட்டங்கள் மூலிமா அவங்கக்கிட்ட கொள்ளடிச்சு வச்சிருக்கக்கூடிய சொத்துக்களை அபகரிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு முதல்வர், இது பிரதமர் மோடி, அமித்ஷா உட்பட எல்லாம் மகாராஷ்டிரா தேர்தல் நேரத்தை பிரச்சாரம் பண்ணாங்க.
ம். ம்.
அதே அஜித் பவார் தேர்தலுக்கு பிறகு தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைச்சிக்கிட்டு சில எம்எல்ஏக்களோட பாஜக கூட்டணிக்கு ஆதரிச்ச உடனே அவர் உத்தமன் ஆகிட்டார்.
ம்.
யார்? அஜித் பவார் உத்தமர் ஆகிட்டார், தேச தியாகி ஆகிட்டார்.
உத்தமன் ஆயிட்டாரு. ஸோ இவங்கெல்லாம் வந்து தேச தியாகினா அப்ப நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக போராடினவங்களாம் அப்போ அவங்களாம் என்ன லிஸ்ட் சார்?
இன்றைக்கி அப்படி தானே இருக்குது. நீங்கள் பாஜக எதிர்த்துனா தேச துரோகி, பாஜக ஆதரித்தா தேச தியாகி.
தியாகி, தியாகி துரோகி,
முல்லை மாதிரி முடிச்சவைக்கு எவன் இருந்தாலும் சரி, பாஜக ஆதரித்தா தியாகி, இல்லைன்னா நீங்கள் துரோகி, தேச துரோகி இல்லை இவங்க.
தியாகி ஆயிடுவாங்க, துரோகி ஆயிடுவீங்க.
ஆன்டி இண்டியன் இப்போ இவர் எச் ராஜா சொல்கிறார் பாருங்க, ராகுல் காந்தி ஆன்டி இண்டியனா
ஆமா. ஆ, ஆன்டி இண்டியன். அவர் ஒரு பரபரப்பை கிளப்பினார் இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளா.
சொன்னார் இல்லையா?
ஆமா,
அவர் வந்து எப்படி பாட்டியை வந்து இந்த நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்காரு, தன்னுடைய தந்தையை அர்ப்பணி, அது போன்ற நபரே ஆன்டி இண்டியனா அவர் பேசுகிறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் திமுகவை எதிர்த்தா சங்கின்வாங்க, அதாவது R S S, B J P, B team, A டீம்ன்வாங்க. திமுகவை ஆதரிச்சா சமூக நீதி போராளிகள் ஆகி.
தியாகி ஆயிடுவாங்க, போராளிகள்.
அப்போ ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் தான் திமுகவும் பாஜகவும், புரியுதுங்களா உங்களுக்கு?
ஒரு கட்டத்துல
அப்போ அதே அதே மாதிரி தான் செந்தில் பாலாஜி விஷயத்தில் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து அவர் சிறைக்கு போக காரணமாக இருந்ததும் திமுக தான். இன்றைக்கி அவர் விடுதலை ஆன உடனே தியாகி பட்டம் கொடுக்குறதும் திமுக தான்.
ஆமா,
அஜித் பவாரை குற்றவாளியாக இந்தியா முழுக்க அறிமுகப்படுத்துறதும் பாஜக தான். அவர் ஆதரித்த உடனே அவரை மிகப்பெரிய தேசபக்தராக சித்தரிக்கிறதும் பாஜக தான். அப்போ இவங்களுடைய நிலைப்பாடு என்ன? தங்களுக்கு எதிர்த்தா அவனை குற்றவாளியை நாங்கள் சித்தரிப்போம், ஆதரித்தா தேச தியாகியாக இது பண்ணுவோம்.
தூக்கு வச்சு கொண்டாடுவோம்.
ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் பாஜக திமுக. திமுக
ஸோ இப்போ அரசியலில் வந்து எந்த நேரம் எப்போ வேணா என்ன வேணாலும் மாற்றங்கள் நடக்குமா சார்? இப்போ செந்தில் பாலாஜி வந்து விடுதலையாகி வந்திருக்காரு, அவருக்கு வந்து மறுபடியும் அமைச்சர் பதவி கொடுக்க போறோம் அப்படிங்கிறாங்க. ஆஹ் அவருக்கு என்ன மாதிரி இலாக்கா அலாட் பண்ற மாதிரி இப்போ பேசிட்டு இருக்காங்க, அதுல ஏதாவது மாற்றங்கள் இருக்கா இல்ல அதே தானா?
இல்லை இல்லை ரொம்ப நாளாகவே திமுக அமைச்சரவை மாற்றம் திமுகவில் நடக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாருமே பேசுகிறாங்க.
ம். ம்.
இப்போ சமீபத்தில் கூட ஊடகவியலாளர் இன்றைக்கி அமைச்சரவை மா கூட்டம் கூடி அமைச்சரவை மாற்றம் இருக்காமே அப்படின்னு கேட்கும்போது யார் சொன்னான்னு சொல்லி இப்போ முதல்வரே கேட்பார்.
ம்.
அப்போ ஊடகங்களுடைய செய்தி உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு போவாப்பில்.
ம். ம்.
இப்போ வந்து செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டாப்புல, அவருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பாங்க. அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாதுன்னு சட்ட விதி இல்லை. ஏன்னு சொன்னால் அவர் குற்றவாளின்னு தீர்ப்பளிக்கப்பட்டவர் இல்லை, விசாரணை சிறையாளியாக தான் இருக்கார், வந்தார்.
ம். ம்.
ஒரு வருஷம் மேலே இருந்தாலும் விசாரணை சிறைவாசி தான் அவர். அதனால் வந்து அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுப்பதற்கு சட்ட விதிக்கு எதிரானது இல்லை.
ம்.
ஆனால் தமிழக அரசு நினைச்சுன்னா அவர் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு வெளியே வந்த உடனே அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தனா தமிழக மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படும், புரியுதுங்களா?
ம். ஆமா.
ஆனால் தமிழக மக்கள் பொறுத்தவரையிலும், இது திமுகவை பொறுத்தவரையிலும் தமிழக மக்களை பற்றி கவலை இல்லை. தேர்தல் நேரத்தில் பார்த்துக்கலாம், எதனா சொல்லி ஏமாற்றலாம், இல்லைன்னு சொன்னால் எதுனா ஒரு இலவசம்னு அறிவிக்கலாம், இல்லை வானத்தை வில்லா வளைப்புன்னு சொல்லலாம், மணலை கயிறாக திரிப்பேன்னு சொல்லலாம்.
தமிழக மக்கள் அவ்வளோ ஏமாளிகளா?
அப்படி தானே இருக்குது.
ஒண்ணுமே தெரியாம பிளாங்கா பிளைண்டாவா இருக்காங்க? எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது இல்லையா?
தேர்தல் தேர்தல் நேரத்தில் மக்களுக்கு அவங்க அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகளோ அவங்க பண்ணக்கூடிய செலவினங்கள் அடிப்படையில் தானே இன்றைக்கி வந்து யார் ஜெ வெற்றி யார் தோல்வின்னு நிர்ணயிக்கிறாங்க. சொல்லு, ஒரு காலம் இருந்தது மக்களுக்காக யார் செயல்படுறாங்களோ அவங்கெல்லாம் தேர்தல் நின்று வெற்றி பெற்று சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு போய் அந்த மக்களுக்காக போராடி வாதாடி எல்லாம் இருக்காங்க. இன்றைக்கி வந்து நீங்களாக இருக்கட்டும், ஒரு ஐம்பது நூறு கோடிக்கு அதிபதியாக இருந்தால் நீங்கள் எம்பி ஆகிடலாம். ஒரு ஐம்பது கோடி ரூபாய் திமுகவுக்கு டொனேஷன் கொடுக்கணும், ஒரு ஐம்பது கோடி ரூபா தேர்தலில் செலவு பண்ணணும், நீங்கள் எம்பி. நீங்கள் யார் என்னன்றதெல்லாம் இல்லை, நீங்கள் என்ன பவுடர் வியாபாரம் பண்ணுறீங்களா, கஞ்சா கடத்துறீங்களா, பொம்பளையில் வச்சு வியாபாரம் பண்ணுறீங்களா, அதெல்லாம் முக்கியம் இல்லை.
ம். ம்.
நூறு கோடி ரூபாய் இருந்தால் நீங்கள் திமுகவில் முக்கியமான புள்ளி.
ஓ, அங்க பணம் தான் முக்கியம்.
திமுக மட்டும் இல்லை, பாஜக மட்டும் இல்லை, ஆர்டி எல்லாமே அப்படி தான் இருக்காங்க.
எந்த கட்சியா இருந்தாலும் பணம் இருந்தாதான் அங்க இம்பார்ட்டன்ஸ்.
இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியில் ஆ ஆதவ் அர்ஜுன் ஒரு பையன் வந்து ஒரு பையன் ஒருத்தன் சேர்ந்துருக்கான்.
ம். ஆமா.
சேர்ந்து அடுத்த நிமிஷம் துணை பொதுச் செயலராக போஸ்டிங் கொடுத்தாங்க. கொடுத்துருக்காங்களா இல்லையா?
ஆமா.
இன்றைக்கி அவன் வந்து மீடியாவில் அவர் தான் வந்து விடுதலை சிறுத்தை என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மீடியாவில் அவன் உட்காந்து பேசுகிறாப்புல. சரி, ஆதவ் அர்ஜுனாவுக்கும் விடுதலை சிறுத்தைக்கு என்ன சம்மந்தம்?
என்ன சம்பந்தம்? ம்.
ஒரு மயிரும் இல்லை, டப்பு. ஏன்னா மார்ட்டின் லாட்ரி சீட்டு வியாபாரம் பண்ணி மக்கள் காசை கொள்ளடிச்சு வச்சிருக்கக்கூடிய மார்ட்டினுடைய மருமகன் பல ஆயிரம் கோடிகள் கையில் இருக்கு. அதுக்காகவே விடுதலை சிறுத்தைகள் அவரை சேர்த்துக்கிட்டாங்க. அவ்வளோ பெரிய பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டாங்க. மூணு சீ ரெண்டு சீட்டுக்கு பதிலாக மூணு சீட்டுக்கு எம்பி சீட்டு கொடுத்துருந்தா அவரை எம்பியும் ஆக்கியிருப்பாங்க.
ம்.
வேற என்ன, எல்லாமே இப்படி தான், பணம், டப்பு.
பணம் இருந்தா போதும். சரி சார், இதுல இன்னொரு கொஸ்டின் என்ன, இப்ப நானூத்தி எழுபத்தோரு நாள் சிறைவாசத்துல இருந்தாரு திரு செந்தில் பாலாஜி. ஆஹ் இப்ப இருக்க ஆளுங்கட்சி அவங்க மனசு வச்சிருந்தா ஆஹ் ஜெயில் போயிட்டு அதாவது அரெஸ்ட் ஆகி உள்ள போன ஒரு ஒரே மாசத்துல கூட அவர் வெளில கொண்டு வந்திருக்கலாம்ல. ஏன் இப்ப ஒன்றரை வருஷம் வரைக்கும் அவர் உள்ள வச்சு பாத்துட்டு இருந்தாங்க, இப்ப வெளில வந்து தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க?
இல்லை அது
இதோட பின்னணி என்ன?
இல்லை இல்லை அவர் போய் ஒரு மாதம் வெளியே எடுக்கணுன்றல, அவர் சிறைக்குள்ளே வச்சதே வந்து அமலாக்கத்துறை தானே, மாநில அரசினுடைய கட்டுப்பாடு இல்லை.
இவங்க இவங்களோட இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்ணிருக்கலாம் இல்லையா?
ஒன்றுமே பண்ண முடியாது அதுக்கு மேலே. இவங்க இப்போ சவுக்கு சங்கர் விஷயத்தில் எப்படி ஒரு குண்டாஸ் உடஞ்சின்னு இன்னொரு குண்டாஸ் போட்டு மாநில அரசு, அதேமாரி தான் எப்படி தமிழக காவல்துறையை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சு சவுக்கு சங்கர் போன்ற நபர்களை பழி வாங்கிச்சோ, அதேமாரி பாஜக அமலாக்கத்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு செந்தில் பாலாஜி பழி வாங்கிச்சிருந்தா அதுக்காக செந்தில் பாலாஜி உத்தம புத்திரன்னு பேச முடியாது.
ம்.
யோகின்னு பேச முடியாது. வானத்திலிருந்து குதித்த தேவ தூதர்னு பேச முடியாது. ஒன்றாம் நம்பர் ஃப்ராடு அயோக்கிய பையன் தான்.
ஆனா வந்து அவங்க கட்சியில இருக்கவங்கள அவரை வச்சு பயங்கர ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு எல்லாரும் போய் அவரை விசிட் பண்ணிட்டு வாழ்த்து சொல்லிட்டு ஆஹ் ஏதோ புதுவா புதுசா ஒரு மனிதன் பூமிக்கு வந்த மாதிரி தானே கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி ஒன்றும் தெரியலையே.
அவங்க கட்சிக்காரங்க அப்படிதான் கொண்டாடுவாங்க. ஒரு கொலை குற்றவாளியினுடைய தாயார் அவங்களுடைய குடும்பத்தை அவனுக்கு கொண்டாட தான் செய்வாங்க. மக்கள் கொண்டாடுறாங்களா இதுதான் பேச்சு. அவங்க கட்சிக்காரங்க கட்சிக்காரங்க கொண்டாடுறாங்க.
கட்சிக்காரங்க கொண்டாடிட்டு இருக்காங்க.
அவருடைய ஆதரவாளர்கள் கொண்டாட தான் செய்வாங்க. அதை நம்ம வந்து எதுவும் பேச முடியாது.
ஒரு இடத்துல அவர் செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு, நான் விட்டதை பிடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனுடைய பின்னணி என்ன சார்? ஏதாவது
விட்டது பிடிப்பேன்னு சொன்னால் மறுபடியும் எனக்கு டாஸ்மாக்கை கொடுங்க, துறையை கொடுங்க, ரெண்டாவது மின்சாரத்துறையை கொடுங்க, அப்புறம் இன்னொரு எது மூணு துறை, அந்த மூணு துறையும் கொடுங்க. விட்டது பிடிக்கணும்னா அதான், வேற என்ன?
சார், ரொம்ப நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணீங்க. நேயர்கள் இந்நேரம் தெளிவாயிருப்பாங்க நீங்க சொன்னதெல்லாம் கேட்டு. ரொம்ப நன்றி சார்.
நன்றி வாழ்த்து.